என்னோட யூடியூப் சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணது 2017 ஸ்டார்ட் பண்ணது. 2000, ஆமா, பாத்தீங்கன்னா தெரியும் ஸ்டார்ட் டேட். இடையில ஒரு 10 வீடியோ போட்டேன். நிறைய பேர் பேசுனாங்க, பசங்களாம் பேசுனாங்க. அப்ப எல்லாரும் பேசுறாங்க, நம்ம எதுக்கு இதில் போய் பேசிட்டு அப்படின்ட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தா தேவன் ஸ்டாப் பண்ண பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஆண்டவர் வந்து வசனத்தை நல்லா சொல்லி தருவார். இந்த வசனம் எப்படி இருக்கு பாத்தியா, நான் இப்படி சொல்லிக்கிறேன் அப்படிம்பாரு. ஆமா இயேசுப்பா, நல்லா இருக்கு வசனம் அப்படின்னு கேட்டோம்னா அது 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 உள்ள வந்தோடனே நம்மளால அதை கட்டுப்படுத்த முடியாது. அது எப்படியாவது சொல்லியே ஆகணும். ஒரு அப்போ உடனே திரும்பி யூடியூப்ல எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணுவேன். அப்புறம் ஆனால் அந்த யூடியூப்ல இருக்கிற வீடியோ என்ன பண்ணாதுன்னா அந்த அளவுக்கு போகாது. அப்புறம் மன சோர்வடையும், மனம் சோர்வடையும். என்ன எல்லாரும் பேசுறாங்க இயேசுப்பா அப்படின்னு விட்டுருவேன். திரும்பி ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பி இன்னொரு வசனத்தை ஆண்டவர் பயங்கரமா பேசுவார். நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்ட்டு நானும் கேட்பேன். இந்த மாதிரி பிரசங்கெல்லாம் கேட்டீங்களா அப்படின்னு நாலஞ்சு பேர் கேட்பேன். இல்ல பசங்க கேட்டது நீங்க புதுசா சொல்லி தரீங்க, சரி ஓகேன்னு அதை திரும்பி பிரசங்கம் பண்ணுவேன். இப்படியே மாறி மாறி அப்படியே போயிட்டே இருந்துச்சு. இப்ப நான் யூடியூப்ல போறது கூட பழசு என்னது, ஆமா, ஒரு நிறைய பழைய விஷயத்தை தான் எடுத்து எனக்கு தெரிஞ்சு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷம் முன்னாடி ஏற்கனவே பேசின விஷயத்துல தான் திரும்பி ரீகால் பண்ணி போடுறேன். ஆமா, ஏய் போடுறதுல பழைய மாற்றத்தை திரும்பி போடுறேன், சில விஷயம் மட்டும் புதுசு. அப்படிங்கும்போது இடையில வந்து சோர்ந்து போறோம். பட் என்ன ஒரு விஷயம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு விஷயத்துல வந்து கான்சன்ட்ரேஷன் ஆகுது. என்ன விஷயம்னா, நம்ம வந்து தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியணும். ஆமா, கீழ்ப்படியணும், வசனத்தின்படி வாழணும். நம்ம சொல்லித்தரோம், அந்த சொல்லித்தரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இருக்கணும். தேவன் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு, ரொம்ப அக்கறையா இருக்கணும். யார்கிட்டையும் விலை போயிடக்கூடாது, யார்கிட்டையும் விலை போகக்கூடாது. நமக்கு தந்த ஊழியத்தை உண்மையா நேர்மையா செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நாங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணோம். அப்படி ஹேண்டில் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டா, எனக்கு ஒரு வசனத்தை படிச்சேன்னா புரிஞ்சிருது. ஒரு வசனத்தை, ஆமா, இப்ப நான் படிக்கிறேன், எங்க வீட்டுல ஒய்ஃப் படிப்பாங்க. படிச்சுட்டு அதே வசனத்தை அவங்க சொல்ற விளக்கம் வேற மாதிரி இருக்கு, நான் சொல்ற விளக்கம் வேற மாதிரி இருக்கும். ஆனா நான் சொல்றது எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, நீ சொல்றது நல்லா இருக்கு, நீங்க எப்படி இதை சொல்றீங்கன்னு கேட்பாங்க. நான் எப்படி சொல்றேன்னே தெரியாது, சொன்னேன், அவ்வளவுதான். ரொம்ப ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அப்பதான் நான் ஒரு விஷயத்தை கவனிக்கிறேன், டீச் எல்லாரும் பண்ணலாம், எல்லாருமே. ஆமா, டீச்சிங் வந்து எல்லாருமே பண்ணலாம், எல்லாருமே டீச் பண்ணலாம். ஆனா யாரு வேத வசனத்தின்படி தொடர்ந்து பயணிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வெளிச்சம் கிடைக்கும். அடுத்தடுத்து கேட் ஓப்பன் ஆகணும்னா வெளிச்சம் வேணும்னா வெளிச்சம் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது. எதுல கற்றுக்கொண்டாங்களோ அதுலயே ஆஃப் ஆயிடுவாங்க. இப்ப நிறைய பாஸ்டர்லாம் யூடியூப் நல்லா வளர்ந்துருக்கிறாங்கல்ல, ஆனா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல அப்படியே ஸ்டாப் ஆயிடுவாங்க. பாத்துட்டீங்கன்னா தெரியும், ஒரு லெவல் தான், அதுக்கு மேல அவங்க போக முடியாது. ஏன்னா அந்த லெவல்ல வந்து அவங்க வந்து அதுக்கு மேல வசனத்தை அவங்க வாழ மாட்டாங்க. இந்த உலகம் வந்து நெருக்க ஆரம்பிச்சிடும். உலகம் என்ன பண்ணும், நம்மள வசனத்தின்படி வாழாம லாக் ஆயிடுவாங்க. ஏன்னா உலகம் நம்மளை நெருக்கும். உலகம் வந்து வசனத்துக்கு படி வாழ விடாது. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்குவோம், ஆல்டர் பண்ணிக்குவோம். ஆல்டரேட் பண்ணும்போது ஆண்டவர் வந்து ஸ்டாப் பண்ணிக்குவோம். அது வந்து அதை நடக்கும். இப்பயுமே நான் ஒரு இந்த பணம் மேட்டர்ல மாட்டிக்கிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்ச சொன்னேன்ல. அப்போ அந்த பையன் வந்து நான் என்ன நினைச்சேன்னா, சரி நம்மளை ஏமாத்திட்டாப்புல, நம்மளும் வந்து பணத்தை அப்படி வாங்குவோம் இப்படி வாங்குவோம் சொல்லுவோம், சொல்லிட்டு இது பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சேன். நான். நம்ம திருப்பி நம்ம ஏமாத்துவோம் அப்படின்னு நினைச்சேன். நம்ம ஏமாத்தி பணத்தை வாங்கிக்கலாம் நான் நினைச்சேன். அப்படி நினைக்கும் பொழுது 2 நாளா எனக்கு மனசுக்குள்ள ஒருத்தன் நம்மளை ஏமாத்திட்டான், நம்ம பதிலுக்கு நம்ம நினைக்கிறோம் அவனை ஏமாத்த நினைக்கிறோம். அதுவே தப்பு, அதுவே தப்பு. ஒருத்தன் நமக்கு செஞ்சது நம்ம என்ன பண்ணக்கூடாது, திரும்ப மற்றவனுக்கு செய்யக்கூடாது. ஏமாந்தது நம்ம வேலை. அப்ப ஏசப்பா அந்த தப்பு தான் ஏசப்பா செய்யக்கூடாது. அப்ப நான் என்னோட இருக்கிறவங்கள்ட்ட சொன்னேன், அதெல்லாம் வேணாம்ப்பா, காசு வந்தா தராங்க தராட்டினா போனாங்க. ஆனா அதுக்காக அவங்க செய்யற முட்டாள்தனத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, சரி. அப்ப நம்ம வந்து தவறா போயிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம நுணுக்கமா பார்த்து அவங்க செய்யற காரியத்தை நம்ம செய்யணும். நம்ம வாழ்வு தான் ரொம்ப முக்கியம். என்னது வாழ்வு தான். எதுனாலும் நம்ம வாழ்க்கை கரெக்டா இருந்தா சந்தோஷமா இருக்கும். நம்ம வாழ்க்கை வந்து மாறி போச்சுன்னா ஒண்ணுமே. அதனால வாழ்க்கை தான் மாறணும். சரி, ஆபகூக் 2ஆம் அதிகாரம். ஆபகூக் 2ஆம் அதிகாரம். அதனால பைபிள் படிக்கிறது கத்துக்கிறதுல ஒரு விஷயமும் இல்ல. வாழ்ந்தாதான் எதுவுமே பிரயோஜனம். வாழாதவனுக்கு செவிட்ட சங்கீதத்துல வசனம் இருக்கு, 58:8 நினைக்கிறேன். என்ன வசனம் படிச்சு பாருங்க, 58:8. நாள சின்ன வயசுல வசனத்தை மனப்பாடம் பண்ண, அதனால இப்போ நான் வந்து செவிட காத்து ஊதுற சங்கு மாதிரி என்னமோ 58:8 என்ன வசனம்?
கரைந்து போகிற தத்தையை போல் ஒழிந்து போவார்களாக.
இல்ல மாத்தி சொல்லிட்டு போல. 58:8 தானே? நீங்க சரியா தான் இருப்பீங்களா? செவிட்டு விரியனை போல கரெக்ட் தான். 5வது வசனம் 58ல 5 அதிகாரம் இருக்காது.
பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும்
பாம்பாட்டிகள் எவ்வளவு வினோதமாய் ஊதினாலும் அவங்க ஊதும் சத்தத்துக்கு செவிட்டு விரியனை போல.
அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவிகொடாதபடிக்கு தம் காதை அடைக்கிற செவிட்டு விரியனை போல் இருக்கிறார்கள்.
ஆமா, தேவன் எவ்வளவு ஊதினாலும் கேட்கவே மாட்டேங்கிறான். சங்கீதக்காரன் அழகா சொல்றாரு. ரொம்ப பிடிச்ச வசனம் எனக்கு. கேட்காது, யாருக்கும் கேட்காது. எக்காலம் ஊதுறது தேவனுடைய பிள்ளைகளை மட்டும்தான் கேட்கும். அதனால தேவனுடைய வசனம் யார் கீழ்ப்படிந்து வாழ்றாங்களோ அவங்களுக்கு தான் அது ஓப்பன். கீழ்ப்படியே வாழ்றவங்களுக்கு செவிட்டு விரியனை போலதான் இருப்பாங்க. வேற சவுண்டா இருக்கு. இடிமுழக்கம் ஒண்ணு ஆச்சுனாங்க, தேவனும் பேசினாங்க. ஆமா, அது மாதிரிதான் யாருக்கும் தேவன் வந்துட்டு போறதா யாருக்கும் தெரியாது. அதனால தேவனை தெரியும். அதனால அன்னைக்கு அப்படியே நான் சொன்னேன், ஏசப்பா வந்துட்டாங்கன்னா ஒருத்தருக்கு எப்படி தெரியும்? தேவனுடைய பிள்ளைகளுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு ஏசப்பா வந்ததுலாம் தெரியாது. ஆமா, கேட்கவும் இல்லை. அதனால ஓகே, 2ஆம் அதிகாரம். அதனால ராகுல் அவர்களே, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றினா ஒழிய நீங்கள் படிக்கிற எந்த சப்ஜெக்டும் உங்களுக்கு உபயோகமாக மாறாது. நீங்க ஜெபம் பண்ணலாம், பைபிளாம், அதை உங்க வாழ்க்கையை நீங்க ஒப்பு கொடுத்து மாத்தினா தான் அதோட வாழ்க்கை உங்க வாழ்க்கையெல்லாம் மாறும். ஜெபம் பண்ணுங்க, பாசி முடிச்சோம். ஓகே, 2ஆம் அதிகாரத்துக்கு போயிடலாம். 2ஆம் அதிகாரம் யாவேவிடமிருந்து ஒரு துக்கம் தலைப்பு. ஆபகூக் தேவன் பாபிலோனின் அழிவை உச்சரித்தார். பாபிலோனுடைய அழிவை உச்சரிக்கிறார். 1ஆம் அதிகாரம் என்ன பண்ணாரு? கேள்வி கேட்டாரு. உடனே ஆண்டவர் வந்து பதில் சொன்னாரு, இந்த மாதிரி பாபிலோன்னு சொன்ன அவர் திரும்பி கேள்வி, என்ன நீங்க இவனை கொண்டு என்ன அடிக்கிறீங்களே, இவன் நியாயமானவன் இல்லையே அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அதுக்கு ஒரு பதில் சொல்றார். தீர்க்கதரிசியின் குழப்பம் ஆழமடைந்தது, ரொம்ப ஆழமா போயிடுச்சு. எனவே யாவை ஏன் பாபிலோன் போன்ற தேவ பக்தியற்ற தேசத்தை தனது சொந்த மக்களான யாவே மீது நியாய தீர்ப்பு கருவியாக பயன்படுத்த வேண்டும்? ஆபகூக் தைரியமாக இந்த சர்ச்சைக்கு பதிலை செய்திருந்தார்.
அதாவது தேவன்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, பதில வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்கி கொடுக்குறாராம். அந்த வசனம் அற்புதமா இருக்கும். ஓகே, இப்பொழுது அவர் யாவின் பதிலுக்காக காத்திருந்தார். நிச்சயமாகவே சில தர்க்க ரீதியாக விளக்கம் கொடுக்கப்படும் அப்படின்னு அவரே நினைக்கிறார். என்ன பண்றாரு? ஆமா, ஏன் சொல்றாருன்னு பாருங்களேன். இப்போ ஒன்னாம் வசனத்தை கவனிச்சீங்களா? ஒன்னாம் வசனம் வந்து அவ எதிர்பார்ப்பு கவனிப்பு. என்னது? எதிர்பார்ப்பு கவனி. அந்த வசனத்தை படிச்சு பாருங்களேன்.
நான் என் காவலிலே தரித்து
என் காவலிலே தரித்து நிலை கொண்டிருந்து அவர் எனக்கு என்ன சொல்லுவார் என்று அவர் என்னை கண்டிக்கும் பொழுது நான் என்ன உத்தரவு சொல்வேன் என்றும்.
அரணிலே நிலை கொண்டிருந்து அவர் எனக்கு என்ன சொல்லுவார் என்று அவர் கண்டிக்கும் நான் என்ன உத்தரவு கவனித்து பார்ப்பேன்.
ஆமா, இப்ப வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எதிரி நெருங்கி வருவதற்கு முதல் அறிகுறிகளை கண்டறிவதற்காக காவல் கோபுரத்தில் நிற்கும் காவலாளி போல ஆபகூக் அரண்மனைகளில் நின்றான். அவர் தனது புகாரை செய்தார். இப்பொழுது அவர் தன்னை நிலைநிறுத்தி கொள்ள தீர்மானித்தார். ஆனால் அவர் ஆரம்பம் மற்றும் தெளிவான தகவலை பெறலாம். பின்னர் ஒரு காவலாளி போல காத்திருக்கும் சகோதரருக்கு தெரிவிக்கிறார். அதாவது காவலாளி காத்திருந்து எதிரி வந்தான்னா என்ன பண்ணுவான்? ஒரு கடிகாரத்தை போல காத்திருக்கிறான். அதனால இங்க கடிகாரம் மிஸ் மெரட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்களாம். காவல் கோபுரம் ட்ரஸ் ஆகியவை நியாய தீர்ப்பின் எதிர்பார்ப்பு மனப்பான்மை காட்டிலும் அவரது உடல் இருப்பிடத்தை குறிக்கிறது. இந்த தெளிவான கற்பனையானது ஆபகூக் சமுதாயத்தில் பொதுவானது. தீர்க்கதரிசி ஒரு தேடலை போல யாவே சொல்வதை கேட்பதை விட அதிகமாக பார்க்க காத்திருந்தார். தேவன் என்ன சொல்றான்னு காத்திருந்தார். இந்த புகாருக்கு என்ன பதில் சொல்வார் என்று தீர்க்கதரிசி கவலைப்பட்டார். என்ன பண்றாராம் தீர்க்கதரிசி? கவலை, என்ன சொல்வார்னு அவர் என்ன பண்றாரு? கவலைப்பட்டார். ரெண்டாவது, அநேகமாக ஆபகூக் யாவே உடனான தனது உரையாடலில் பதிவு செய்யப்பட்ட தனது சொந்த புகாரை குறிப்பிட்டிருக்கலாம். இருப்பினும் சில டிரான்ஸ்லேட்டர்கள் டொக்கா ஹாட் திருத்தம், கண்டித்தல், வாதம் தீர்க்கதரிசிக்கு எதிராக அல்ல என்று கூறுகிறார்கள். இப்ப என்ன சொல்றாரு அந்த வசனத்தை? என்னை கண்டிக்கும் பொழுது, என்ன வார்த்தை சொல்றாரு?
என்னை கண்டிக்கும்.
இதை கண்டிக்கும் பொழுதுனா தீர்க்கதரிசிக்கு எதிராக கண்டிக்கும் பொழுதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இவ்வாறு அவர்கள் சொற்றொடரை வழங்கினார்கள். நான் கண்டிக்கப்படும் பொழுது என்ன பதில் சொல்வது? யாவேவின் பதில் ஆபகூக் கண்டனத்தை எதிர்பார்த்தாரா?
இல்லையா என்பது ஒன்று நிச்சயம். தீர்க்கதரிசி யாவேயின் பதிலை ஆர்வத்துடன் எதிர்பார்த்தார். இப்ப தேவன் திட்டுறதை எதிர்பார்த்தாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா அந்த வார்த்தை வந்து அவர் என்னை கண்டிக்கும் பொழுது அப்படின்னு வருது. அதனால அவர் திட்டத்தை எதிர்பார்த்தாரா இல்லையான்னு தெரியல. ஆனா ஒரு விஷயம், அவர் பதில வந்து ஆவலா காத்துட்டு இருக்காரு பதிலை பெறுவது. ஓகே, ரெண்டாம் வசனம். யாவின் வெளிப்பாடு, தெளிவான வெளிப்பாடு. யாவே முணுமுணுப்பதில்லை. யாவே என்ன பண்ண மாட்டாரு? முணுமுணுக்க மாட்டாரு. அவர் தெளிவாகவும் நேர்மையாகவும் பேசுகிறவர். அவர் ஆபகூக்கிடம் வெளிப்படுதலை பலகையில் எழுதி வெளிப்படுத்துங்கள் என்றார். என்ன பண்றாரு? நான் கொடுக்கிற வெளிப்பாட்டை நீ என்ன பண்ணும்? ஆமா, கடைந்தோடுகிறவன் வாசிக்கும்படி பலகையிலே தீர்க்கமாய் வர. இந்த வசனம் ரொம்ப அநேகரால பேசப்பட்ட வசனம். இதுக்கு விளக்கம் வருது பாருங்க. அதாவது பலகை எழுதி வெளிப்படுத்துங்கள் என்றார். வெளிப்படுத்துதல் என்பது தரிசனம். சுட்ட களிமண் பலகையில் மீண்டும் பதிவு செய்யப்பட வேண்டும். அதனால் யாவே வார்த்தை பாதுகாக்கப்பட்டு, அதைவிட முக்கியம் விளம்பரப்படுத்துவது. அதன் மூலம் ஒரு அறிவிப்பாளர் அதுடன் ஓட முடியும். இந்த சொற்றொடர் சில தவறாக புரிந்து கொள்கிறார்கள். என்ன புரிந்து கொள்றாங்கன்னா, ஒருவர் ஓடும் போதே அந்த பலகையை படிக்க முடியும். எப்படி என்ன அந்த வசனம் போட்டிருக்கு? கடைந்தொழுகிறவன் வாசிக்க முடியும். அதை ஓடிக்கிட்டு இருக்கிறவன் கூட அதை படிக்கிற முடிகிற அளவுக்கு நீ என்ன பண்ணு, தெளிவா. இப்ப வேகமா ஒருத்தன் ஓடுறான் இந்த பாலத்துல, ஓடும்போது நீ தெளிவா, ஒருத்தர் வேகமா ஓடி போகும்போதே அந்த வார்த்தை தெளிவா படிக்கிற மாதிரி நீ என்ன பண்ணு, எழுது அப்படின்னு அவர் சொல்லல. இதுதான் நம்ம செய்தி எடுக்கும் போது இப்படிதான் இருக்கணும். நான் ஃபாலோ பண்றது உங்களுக்கு புரியுதா? முதல்ல பேசும்போது எப்படி பேசுனேன்? நீங்க ஆமான்னு சொல்ற மாதிரி தானே வந்தீங்க. அப்படி கடைசியில ஒண்ணு திருப்பி விட்டு பாத்தீங்களா? அதுதான் இது, இந்த பேட்டர்னை கையாண்டுருக்கு இந்த செய்தியில. அவர் அப்படி சொல்லலையா? அதாவது பலகையை எழுதி வச்சுன்னா ஒருத்தர் வேகமா ஓடி போய் செய்தி சொல்ற மாதிரி அறிவிக்கணும்னு சொன்னார். அதாவது நீ பலகையை எழுதி வை, இந்த பலகையை படித்தவன் வேகமாய் ஓடி போய் செய்தி என்ன பண்ணணும், மற்றவங்களுக்கு சொல்ற மாதிரி வரணும். அதான் அதோட அர்த்தம். மாறாக செய்தியாளர் அதை படித்து விட்டு மற்றவர்களுக்கு செய்தியை பரப்புவதற்காக ஓடுவார். பரப்புவதற்காக ஓடுவார். இப்ப அந்த வசனத்தை படிங்க.
கர்த்தர் எனக்கு பிரதியுத்தரமாய்,
நீ தரிசனத்தை எழுதி
அதை கடந்தோடுகிறவன் வாசிக்கும்படி பலகையிலே தீர்க்கம்.
ஆமா, ஓடி போய் சொல்லுகிறவன் வாசிக்கும்படி பலகையிலே தீர்க்கமா எழுது, அப்படி வரணும். அதான் இது ஏன் வரல? ஏன்னா இது இலக்கியம், இலக்கியம் அப்படி வராது. ஆமா ஆமா, இல்ல இல்ல, இதுல மூல பாஷையோட தான். நான் எல்லாம் கிரீக், ஹீப்ரு கிரீக்கு தான் இருக்கிறேன். கவிதை வடிவாதி. நான் கிரீக் வார்த்தையில உங்களுக்கு நான் சொல்றது இல்ல. இப்ப நான் சொன்னல டொக்கா ஹார்ட், அதுதான் கிரீக், சாரி ஹீப்ரு வார்த்தை.
அதுல நீங்க சொல்ற அர்த்தம் அல்லது எப்படி நல்லா
ஆமா ஆமா, அதுக்காக தான் நமக்கு இந்த இது நமக்கு தேவைப்படுது. இந்த எதுக்கு நம்ம வந்து இந்த கமெண்ட்ரி தேவைப்படுது? அவங்க ஒரிஜினலா என்ன கண்டென்ட் எழுதிக்கிறா நமக்கு தெரியணும்ல, அதுக்குதான் அந்த கமெண்ட்ரி, அதுக்குதான் இந்த கமெண்ட்ரி தேவைப்படுது. இப்ப இந்த வசனத்தை படிக்கும்போது, ஓ இப்ப இப்படி படிக்கும்போது உங்களுக்கு புரியுதா? இப்படி படிக்கும்போது புரியும். அதுக்குதான் அந்த வசனத்தை இப்படி சொல்றேன். அதுதான் முக்கியம். அது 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 எதுக்கு? ஆமா, என்ன சொல்றாரு முதல் வசனத்துனா காவலாளிங்கிறாரு. இப்ப காவலாளிக்கு என்ன வேலை? படிச்சுட்டு வேகமா போய், அதுதான் நீ காவலாளி உன்னை சொன்னீல, அப்ப நீ வந்து படிச்சுட்டு வேகமா போய் சொல்ற மாதிரி எழுதுங்கிறார். இப்ப இந்த இது அடாப்ட் ஆகுதா மேல் வசனத்துக்கு கீழ் வசனத்துக்கும்?
ஏசாயா 8:1
என்னது அது? எப்படியா நீங்க என்ன வசனம் சொல்றீங்க? சரி, அடுத்து மூணாம் வசனம். ஒவ்வொரு தீர்க்கதரிசன வெளிப்பாடும் ஒரு குறிப்பிட்ட அளவை பொறுமையை கோருகிறது. எந்த ஒரு தீர்க்கதரிசன வசனமும் ஒரு குறிப்பிட்ட பொறுமைக்காக காத்திருப்பதாகும். தீர்க்கதரிசன வசனம்னா என்ன அர்த்தம்?
காத்திருக்கணும், பொறுமையா இருக்கணும்.
முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். தீர்க்கதரிசனம் என்னது? இப்ப நடக்க போறது இல்ல, வருங்காலத்துல நடக்க போறது. ஆக மொத்தம் அதுக்குன்னு ஒரு காலம் இருக்கு. அதான் ரொம்ப முக்கியம். அது நிறைவேறும் வரை காத்திருக்க வேண்டும். ஆபகூக் யாவே சொன்ன வார்த்தைகளை உறுதியளிக்கின்றன. வெளிப்படுத்துதல் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு காத்திருக்கிறது. தீர்க்கதரிசனம் எதிர்கால இலக்கை நோக்கி சுட்டி காட்டியது, இறுதியை நோக்கி செல்கிறது. பூச்சி கோட்டை நோக்கி ஓடுவர் அல்ல. முடிவை பற்றி குறிப்பு தீய பாபிலோனின் வரவிருக்கும் அழிவை மட்டும் குறிப்பதாக தெரிகிறது. உபத்திரத்தின் முடிவில் மகா பாபிலோன் வீழ்ச்சியில் மெசியா நியாய தீர்ப்பில் பரந்த நிறைவேற்றம். வெளிப்படுத்த விசேஷம் 17-18 அதை உறுதிப்படுத்துங்கிறாங்க. ஒன்று நிச்சயம், யாவே வெளிப்பாடு பொய்யாகாது, நிறைவேறும். தாமதித்தாலும் தோன்றினாலும் நிறைவேறும். அவரது சரியான திட்டத்திற்கேற்ப நிறைவேறும். அற்புதமான பாபிலோனிய படையெடுப்பு மற்றும் சிறைப்பிடிப்பு அனுபவிக்கும் யூதாவில் இருப்பவர்கள் இந்த நிறைவேற்றத்தில் உறுதியான பெரிய ஆறுதலாக இருக்கும். இப்ப பாபிலோன் அறிவை சொல்றாரு, பாபிலோன் அழிஞ்சு போவான் அப்படிங்கிறத வரைங்கிறாரு. இதை படிக்கிறவன் அவனுக்கு அடிமையா இருந்த யூதர்கள் சந்தோஷப்படுவாங்க, ஆறுதலா இருக்குன்னு சொல்றாரு. அவர்கள் காட்டு மிராண்டித்தனமான சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் யாரும் சரியான நேரத்தில் தெய்வீக நியாய தீர்ப்புக்கு ஆளாக நேரிடும். உபத்திரப்பட்ட விசுவாசிகள் விடாமுயற்சியுடன் இருக்க வேண்டும் என்று எபிரேய எழுத்தாளர் தனது வேண்டுகோளில் இந்த வசனத்தை குறிப்பிட்டார். எபிரேயர் 10:37 படிச்சு பாருங்க. அவர் மேற்கோளில் ஆபகூக் இந்த பகுதியை மெசியானிக் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார். அரசர்களின் அரசன் பூரண நீதியுடன் பூமியில் ஆட்சி செய்யும் நாள் வருகிறது. ராஜாதி ராஜா இந்த வசனத்தை சொல்றாரு. என்ன
இன்னொரு கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார்.
வருவார், தாமதம் பண்ணார். இது எங்கிருந்து எடுக்கிறார்னா ஆபகூக்கிலிருந்து எடுத்தாராம். அப்படின்னு மெஸ்ஸியாவுடைய வருகையை அவர் சொல்வதற்காக எபிரேய ஆக்கோன் என்ன பண்றாரா, அதை இங்கிருந்து எடுத்து அங்க பிரசன்ட் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நான்காவது வசனம், யாவேவின் கண்டன வெளிப்பாடு. இது ஒரு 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 சொல்றது ஒரு கேலி கூத்தான பாடலுக்கு ஒரு அறிமுகமாக ஆபகூக் பதிவு செய்யும்படி அறிவுறுத்தப்பட்டார். இந்த நாலாவது வசனம், யாவே பாபிலோனின் மன சோர்வடைந்த தன்மையை பற்றி தனது சுருக்கமான கண்டனத்தை கொடுத்தார். அவர் கொந்தளித்தார். வீங்கிய தேரை போல இந்த ஆணவக்காரர்கள் அழிவை நோக்கி சென்றனர். அவர்கள் வீங்கிய அப்படின்னா ஈப்ருல வந்து பேல் அப்படிங்கிற அர்த்தம். இந்த பேல் அப்படின்னா ஓட்டியில மட்டும்தான் பயன்படுத்தப்படுது, பழைய ஏற்பாடுல இங்க மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. தீய ஆசைகள், ஒரு நேர்மையான நபர் அல்ல, முற்றிலும் மாறாக அவரது நம்பிக்கை மூலம் வாழ்பவர் என்று யெகோவா பின்னர் அறிவித்தார். யமுனா உறுதியான தன்மை, விசுவாசம், யாவேவின் தார்மீக கட்டளைக்கு உண்மையாக இருந்து கர்த்தருக்கு முன்பாக மனத்தாழ்மையுடன் இருந்து ஒரு நீதியுள்ள இஸ்ரவேலன் தேவனின் ஏராளமான வாழ்க்கையை அனுபவித்தார்கள். வாழ்வது என்பது பாதுகாப்பு மற்றும் நிறைவான வாழ்க்கை அனுபவிப்பதின் மூலம் யாவேவின் ஆசீர்வாதத்தை அனுபவிப்பதாகும். இதுக்கு நேர்மாறாக வெளிப்படையாக வெற்றி பெற்ற ஆனால் பெருமை மற்றும் விபரீதமான பாபிலோனில் இறக்கும். விசுவாசம் மற்றும் நம்பிக்கை ஆகியவை தொடர்புடையவைகள். தேவனின் மீது நம்பிக்கை வைப்பார்கள், அவரை நம்பி அவருக்கு உண்மையா இருப்பார்கள். இந்த நான்காம் வசனத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான காரியம் படிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த காரியம் அப் டு புதிய ஏற்பாடுல ஒரு பிரதிபலிக்குதான். எது?
இதோ அகங்காரியாய் இருக்கிறானே, அவனுடைய ஆத்துமா அவனுக்குள் செம்மையான
இருக்கிறானே, செம்மையானதுல. யாரு? பாபிலோன் அகங்காரியா இருக்கிறான், தன்னுடைய பெருமையை எடுத்துக்கிறான், தான் என்னுடைய பலத்தினாலதான் நான் வாழ்ந்து நினைக்கிறான். அவன் என்ன பண்ண மாட்டான், செம்மையானது இல்ல.
தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்.
எப்படி வசனம் எப்படி இருக்கு? இந்த வசனம் எங்க கோட் பண்றோம்? புதிய ஏற்பாடுல எல்லாம் நீதிமான் தன் விசுவாசத்திலே வாழ்வான். இந்த வார்த்தை குவியிலா இருக்கிற வைரத்தை போல இருக்கிறதாம். குவியிலா இருக்கிற வைரங்கள் மின்னுவதை போல இந்த வசனம் எப்படிதான் மின்னுது அப்படிங்கிறாங்க. பாபிலோன் மீதான யாவேவின் இடைவிடாத கண்டனத்துக்கு மத்தியில் புதிய ஏற்பாட்டில் 3 முறை மேற்கோள் காணப்பட்ட பிரகாசமான வெளிப்பாடு ரோமர் 1:17, கலாத்தியர் 3:11, எபிரேயர் 10:38. இதுல என்ன பண்றதுக்கு?
யோவான்
ஓகே, அது எழுதிங்க. இந்த பகுதியில் வார்த்தை we live வாழ்வான் என்பதற்கு ஆபகூக் பரந்த அர்த்தம் உள்ளது. புதிய ஏற்பாட்டில் இரட்சிப்பு நித்திய ஜீவனை அனுபவிக்க வேண்டும் என்ற அர்த்தத்தில் அநீதியானவர் சுய சார்பு தற்பெருமைக்கு வழிக்கு மாறாக, அநீதியானவன் எப்படி சுயமா வாழ்வான், தற்பெருமை அதுக்கு மாறாக நீதிமான்கள் யாவேவை சார்ந்து வாழ்வார், இயேசு கிறிஸ்துவை சார்ந்து வாழ்வார்கள், அவர்களுக்கு விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படுவார்கள். இந்த வசனத்துக்கு அவ்வளவு வழக்கம் இருக்கு. அதனால அவர் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, தேவ பக்தி இல்லாதவர்கள், நேர்மையற்றவர்கள், அதான் வந்து பேர் அப்படின்னா என்னது, வீங்கிய தேரை போல ஆணவமா இருக்கிறவங்க, ஆணவமா இருக்கிறவங்க. ஓகே, ரைட். ஐந்தாவது வசனம், பாபிலோனியர்களின் துன்மார்க்கத்தின் பொதுவான விளக்கம் இன்னும் குறிப்பிடத்தக்கதாய் உள்ளது. அவர்கள் மதுவால் காட்டி கொடுக்கப்பட்டனர். மற்றவர்களை காட்டி கொடுக்கவும் அவர்கள் மதுவை பயன்படுத்தினார்கள். பாபிலோனர்கள் மதுவுக்கு மிகவும் அடிமையாக இருந்தார்கள் என்று கூறப்படுகிறது. உதாரணமாக பெல்சாசார் அவருடைய தலைவரும் ஒரு கலகமான விருந்து இருந்தபோது பாபிலோன் கைப்பற்றப்பட்டது. தானியேல் 5. மதுவின் துரோகம் நீதிமொழிகள் 23 விவரிக்கப்பட்டுள்ளது. ஒரு கண்ணாடி மிகவும் கவர்ச்சிகரமானதாக தெரிகிறது, ஆனால் இறுதியில் பாம்பை போல் கடிக்கிறது, விரியனை போல் விஷத்தை உண்டாக்குறது. யாவே தனது கண்டனத்தை தொடர்ந்த பொழுது வழக்கமான பாபிலோனிய திமிர் பிடித்தவர்கள் ஆணவம் இங்கே மட்டும் நிகழ்கிறது. நீதிமொழிகள் 21, 24 மற்றும் ஓய்வில் இல்லை என்று கூறுகிறார்கள். இந்த பெருமை அமைதியற்ற மக்கள் கல்லறைகளைப் போல பேராசை கொண்டவர்கள். எப்படி இருக்காங்க? பேராசை எப்படி இருக்கு? கல்லறை மாதிரி வச்சுக்கிறாங்களாம். மரணமும் கல்லறையும் திருப்தி அடையாதது போல பாபிலோனர்கள் எல்லா மக்களையும் சிறைப்பிடிக்க முயன்றனர். சில பயங்கரமான அரக்கனை போல கல்லறை தேசங்களை விழுங்கியது. அவ்வாறே எல்லா பாபிலோன் எல்லா மக்களையும் விழுங்குவதாக தான் தீராத தாடையை ஆண் திறக்கு, தாடை என்ன பண்ணுதா? ஆண் திறக்குதான். ஆனால் இந்த தீய தேசம் தண்டிக்கப்படாமல் தொடராது, யாவே தீர்ப்பு விழும். இதுதான் ஐந்தாவது வசனம். பார்த்தா அப்படி தெரியும் பாருங்க, வீட்டுல போய் படிச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த வசனம் அவ்வளவு விளக்கத்தை உடையுது. தாடையை போல விரிக்கும் உண்டு, பாதாள போய் விரிவாகி மரணத்துக்கு சமானமாய் சகல ஜாதிகளும் தன் வசமாக சேர்த்து சகல ஜனங்களும் தனினமாக கூட்டிக் கொள்ளும். ஓகே, டீயை சாப்பிட்டுருமா? டீயை சாப்பிட்டு போயிடும். 6ல இருந்து 20 வரைக்கும் போயிடுமா? டீயை சாப்பிட்டு போயிடுவோம். நீங்க லேட்டு பரவாயில்ல, டீ தான் லேட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.